இந்த வீடியோவில் ஓட்டர் ஐடி கார்டில் ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணுறது எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வெப்பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்பேஜுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். லிங்க்கு கிளிக் பண்ணதும் இந்த ஹோம் பேஜ் வரும். இந்த ஹோம் பேஜில் சைன் அப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை இந்த இடத்துல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே கேப்சா கோடு இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு கண்டினியூன்னு கொடுங்க. இங்கே ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேட்டிருப்பாங்க. உங்கள் ஆதார் கார்டில் எப்படி நேம் இருக்கோ அதே ஃபார்மேட்டில் நம்ம இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு கே சங்கர் அப்படின்னு இருந்ததுன்னா ஃபஸ்ட் நேமில் கேன்னு கொடுங்க, லாஸ்ட் நேமில் சங்கர்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ரீசெண்ட் ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த பாக்ஸில் நீங்கள் கொடுத்துட்டு வெரிஃபைன்னு கொடுங்க. இது வந்து பேஜ் லாகின் ஆகிடும். மறுபடியும் உங்களுடைய மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துட்டு இந்த கேப்சா கோடு இங்கே டைப் பண்ணுங்கள். அடுத்து ரெக்வஸ்ட் ஓடிபின்னு கிளிக் பண்ணதும் உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். மறுபடியும் அந்த ஓடிபி இந்த பாக்ஸில் கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் லாகின்ன்றதை வந்து கிளிக் பண்ணணும். ஸோ உங்களுக்கான லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் ஃபார்ம் எயிட் அப்படின்னு இருக்கும். அந்த ஃபார்ம் எயிட்டுன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே செல்ஃப் அதர் எலெக்டர் அப்படின்னு இருக்கும். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடிலேயே நீங்கள் பண்ணுறதா இருந்தால் செல்ஃப்னு கிளிக் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதர் எலெக்டர் அப்படின்னு கொடுங்க. அதுக்கு கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. ஸோ உங்களுடைய எபிக் நம்பர் கேட்பாங்க. உங்களோட ஓட்டர் ஐடியில் பார்த்து அந்த எபிக் நம்பரை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. உங்களுடைய நேமும் ரிலேட்டிவ் நேமும் இருக்கும். அது கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை ஓகே கொடுத்துருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஃபோன் நம்பர் மட்டும் தான் இணைக்க போகிறோம். அதனால் ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸ்ன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்டிருப்பாங்க. இந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய சொந்த மொபைல் நம்பராக இருந்தால் நீங்கள் செல்ஃபுன்னு கொடுக்கலாம். அப்படி இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட மொபைல் நம்பர் அப்படின்னா இங்கே ரெண்டாவது பாக்ஸை வந்து நீங்கள் செக் பாக்ஸ் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய இமெயில் ஐடியா வந்துட்டு உங்களுடைய ஓன் இமெயில் ஐடி அப்படின்னா செல்ஃப்னு டிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய இமெயில் ஐடி டைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய ரிலேட்டிவோட இமெயில் ஐடி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த செகண்ட் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அவங்களுடைய இமெயில் ஐடியை நீங்கள் கொடுத்துக்கலாம். இது கொடுத்து முடிச்சதும் நெக்ஸ்ட் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்தது நீங்கள் என்னென்ன கரெக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்ற டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. நீங்கள் இதில் ஒரே சமயத்தில் நாலு கரெக்ஷன் வரைக்கும் பண்ணிக்கலாம். உங்களுடைய பெயர், ஜெண்டர், பிறந்த தேதி, relatives name, address, mobile number, photo. So இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் நாலு செலக்ட் பண்ணி இங்கே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம மொபைல் நம்பர் லிங்க் பண்ண போகிறோம். அதனால் மொபைல் நம்பர்ன்றதை வந்து அந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய பிளேஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஊர் பேரை வந்து இங்கே டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இங்கே கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடு இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்னு கொடுங்க. நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த பாக்ஸில் கொடுத்துட்டு ப்ரீவியூ அண்ட் சப்மிட்டுன்னு கொடுங்க. ஸோ உங்களுடைய ஃபார்ம் வந்துட்டு இந்த மாதிரி தான். நீங்கள் என்ன கரெக்ஷன் பண்ணீங்களோ அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே டவுன் பண்ண பிறகு இ சைன் அண்ட் சப்மிட்டுன்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். உங்களுடைய ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் ஒர்க் ஆகும். அதனால் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் இங்கே டைப் பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்னு கொடுங்க. நீங்கள் ஆதார் கார்டில் இணைச்ச நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. உங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடுச்சு. ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாகும். அடுத்து இதை பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் டவுன்லோட் ஆகிடும். உங்களுடைய மொபைல் நம்பர் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துட்டு லிங்க் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் உங்கள் ஃபோன் நம்பர் வந்து லிங்க் பண்ணணும். ஒன் வீக் கழித்து உங்களோட ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹோம் பேஜில் இதுக்கான டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் அந்த ஓட்டர் ஐடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணணும். Thank you.